நாங்கள் கடந்த காலத்தில் பிரதானமாக மூன்று விடயங்களை முன்னெடுத்து, ஒன்று ஒன்று இந்த நாட்டில் வறுமையை ஒழிக்க வேண்டும், வறுமை ஒழிக்கின்ற நடவடிக்கை முன்னெடுக்க வேண்டும். அடுத்ததாக டிஜிட்டலைசேஷன் செய்ய வேண்டும், முழு நாட்டையும் டிஜிட்டல் மயமாக்கப்பட வேண்டும். மூன்றாவதாக கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற வேலை திட்டத்தை முன்னெடுத்து முன்னெடுக்கட்டும். அப்ப இந்த வேலை திட்டங்களை நாங்கள் கூடுதலாக இன்றைக்கு முன்னுரிமை அளித்திருப்பது வறுமை ஒழிப்பு வேலை திட்டம். அந்த வறுமை ஒழிப்பு வேலை திட்டத்தில் நாங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்தி இருப்பது வடகிழக்கு பிரதேசமாகும். ஏனென்றால் வடகிழக்கு பிரதேசம் என்பது இங்கு இருக்கின்ற மக்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, முப்பது வருடங்களுக்கு மேலாக யுத்தத்திற்கு முகம் கொடுத்த மக்கள், சகலதை இழந்த மக்கள். அது மாத்திரமல்ல, அதன் காரணமாகவே சமூக ரீதியாக பின்னடைவுக்குள்ளான மக்கள், பின்னடைவுக்குள்ளாக இருக்கின்ற மக்களை மேம்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த தேவையின் நிமித்தமாக இன்றைக்கு வேகமாக அனுரத்தோடு சொல்வார், பிறகு வந்து கேட்டுக்கொள்ளுங்க, கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சலை செய்ய வேண்டும் என்று சொல்றார். நிதி பாய்ச்சலை செய்து கிராமங்களில் இருக்கின்ற வீதிகளா, குளங்களா, பாடசாலைகளா, வைத்தியசாலைகளா, வறுமையில் நிலைமையில் இருக்கின்ற மக்களா, பிள்ளைகளா, அனைவரையுமே மேலே உயர்த்த வேண்டும் சொல்றார். இந்த நாட்டில் வறுமையை ஒழிக்காது, வறுமையை ஒழிப்பதற்கான நடவடிக்கை எடுக்காது ஒரு நாட்டினுடைய அபிவிருத்தியை பற்றி நினைத்து பார்க்க முடியாது என்று சொல்றார். ஏன் ஏன் கேட்டா வேறு எதுவுமில்ல, இந்த வறுமையோடு பின்னி பிணைக்கப்பட்டிருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. எங்கட பிரச்சனை எங்கட மாவட்டத்துக்கு எடுத்துக்கொண்டா மன்னார் மாவட்டத்தில் அன்னைக்கு போதை பொருள் பெரிய பாரதூரமான பிரச்சனையாக இருக்கிறது. அப்ப இந்த போதை பாவிக்கின்றவர்கள் யார், அதை விநியோகிக்கின்றவர்கள் யார் என்று தேடி பார்க்கின்ற பொழுது வேறு யாருமல்ல, கல்வியிலும் சமூக ரீதியாகவும் பின்தள்ளப்பட்ட சமூகத்தில் இருந்தே இவ்வாறான நடவடிக்கைகள் அதிகமாக காணப்படுகிறது. கல்வி எங்கு வீழ்ச்சி அடைந்திருக்கின்றதோ அந்த இடத்தில் அந்த சமூகமும் கீழ்நிலையில் இருக்கின்றார்கள். அந்த கீழ்நிலையில் இருக்கின்ற சமூகம் இன்றைக்கு அவர்களுடைய பிள்ளைகளை சரியான முறையில் கல்வியை பெற்றுக் கொடுக்க முடியாத நிலைமையில் இருக்கின்றார்கள். அதன் காரணமாக அந்த பிள்ளைகளை இன்றைக்கு எங்களுடைய போதை பொருளுக்கு, மதுபாவன பழக்கங்களுக்கு இரையானவர்களாக காணப்படுகின்றார். அதனால் இந்த வறுமை ஒழிப்பு வேலை திட்டம் என்பது வேறு எதுவுமல்ல, அதனூடாக எதிர்வரும் காலங்களில் இந்த போதை பொருள் இருந்து, இந்த பாவனையிலிருந்து எமது சமூகத்தை மீட்கின்ற வேலை திட்டமும் அதில் உள்ளடங்கும். ஆகவே அன்பர்களே, தோழர்களே, தோழிகளே, கடைசியாக நானும் ஒரு அமைச்சர் என்ற வகையில் நாங்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தலும் பொது தேர்தலும் நாங்கள் சொன்ன இந்த நாட்டில் புதிய அரசியல் கலாச்சாரம், அதான் அதுதான் பிரதானமானது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த நாடு இது நாள் வரைக்கும் அரசியல்வாதிகளுக்கு, அரசியல்வாதிகள் என்று அவர்கள் மேலே உயரத்தில் இருக்கின்றவர்கள், வாழையடி வாழையாக வம்ச பரம்பரையாக என்ன அவர்களுக்கு மாத்திரமே இந்த ஜனாதிபதி பதவியோ அமைச்சு பதவியோ சொந்தமாக இருக்கும். மேட்டு குடிகளுக்கு மாத்திரம், பணக்கார வர்க்கத்திற்கு மாத்திரம் சொந்தமாக இருந்த இந்த நிலைமையை நீங்க எல்லாமே சேர்ந்து மாற்றி அமைத்தீர்கள். மாற்றி அமைக்கின்ற பொழுது நீங்க உங்கள் மத்தியில் இருந்து எதிர்பார்த்தால் வேறு எதுவும் அல்ல, இந்த நாட்டில் புதிய அரசியல் ரீதியாக புதியது ஒரு அரசியல் கலாச்சாரம் வேண்டும். அப்ப அந்த கலாச்சாரத்தை இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி ஆரம்பித்திருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி முதலாவது உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் எல்லோருமே anurakumaradissanayake அவர்களை ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதன் பிறகு முதலாவது பணி அவருடைய பதவியேற்பு வைபவம். மிக சிம்பிளாக அதற்கு முன்னர் பதவியேற்பு வைபவங்களுக்கு மூன்று கோடி ரூபாய் நாலு கோடி ரூபாய் செலவழித்தான். anurakumaradissanayakeவுடைய பதவியேற்பு வைபவம் வெறும் முப்பத்தி எட்டாயிரம் ரூபாயில முடிக்கும். அதன் பிறகு அண்மையில பாராளுமன்றத்துக்கு வந்த பாராளுமன்றத்துக்கு வந்ததன் பிறகு அவர் ஒரு வார்த்தை சொன்னார், தனக்கு ஜனாதிபதிக்கான சம்பளமும் கிடைக்கின்றது, அதற்கு முன்னர் நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்ததன் காரணமாக எனக்கு பாராளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதியமும் கிடைக்கும், ரெண்டு சம்பளம். அனுர உடனடியாக கடிதம் ஒன்று எழுதினார், எனக்கு பாராளுமன்றத்திலிருந்து கிடைக்கின்ற ஓய்வூதியம் எனக்கு வேண்டாம், அதை திரைச்சேரிக்கு அனுப்பும். என்ன எடுத்துக்கொண்டா உங்களுக்கு அது நானும் ஒரு அமைச்சர், ஒரு பக்கம் அமைச்சருக்கான சம்பளம் கிடைக்கின்றது, அமைச்சருக்கான கொடுப்பனவும் கிடைக்கின்றது, அமைச்சருக்கான எரிபொருள் கொடுப்பனவு கிடைக்கும். இந்த பக்கம் இன்னொரு செக் கொண்டு வருது, பாராளுமன்ற உறுப்பினருக்கான சம்பளமும் கிடைக்கின்றது, பாராளுமன்ற உறுப்பினருக்கான கொடுப்பனவுகளும் கிடைக்கின்றது, பாராளுமன்ற உறுப்பினருக்கான எரிபொருள் கொடுப்பனவும் கிடைக்கும். ரெண்டு சம்பளம், ரெண்டு சம்பளத்துக்கு கூடி பார்த்தா ஒன்பது லட்சத்துக்கு மேல பெறுமதியான சம்பளம். அப்படியா தான் தேடி பாருங்கள். கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டை ஆண்ட ஆட்சியாளர்கள் இந்த ரெண்டு சம்பளத்தை வாங்கி புசித்து கொண்டு போதாதுக்கு உங்களுடைய பணத்தை கொள்ளடிச்சிருக்கிறார். நாங்க என்ன செய்யும்? நம்ம உடனடியாக சொன்னோம், நம்ம எல்லா மினிஸ்டர்மாரும் சொன்னோம், எங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினருக்கான சம்பளத்தை தாருங்கள், எரிபொருள் மானியம் வேண்டாம், அமைச்சருக்கான சம்பளம் எங்களுக்கு வேண்டாம், அதில் கிடைக்கின்ற எரிபொருள் மானியத்தை மாத்திரம் தாருங்கள்.
நாம சொல்றோம்மா என்னன்னு கேட்டா வேற எதுவும் இல்லை, இந்த வகையான ஒரு மாற்றத்தை இதுக்கு முன்னுக்கு நினைச்சு தான் பார்த்திருப்போம் மேடம். இல்லையே, எங்களுக்கு ரெண்டு சம்பளம் கிடைச்சு நாங்க இந்த வேண்டாம், எங்களுக்கு ஒரு சம்பளம் போதும்னு சொல்லியிருக்கோம். இதற்கு முன்னுக்கு நாலு கோடி ரூபாய் பெறுமதியான வாகன பெர்மிட் கிடைச்சு வாகனம் வேணாம், வாகனம் இல்லைன்னு நம்ம சொல்லியிருக்கோம். எதிர்காலத்தில் பார்ப்போம், வாகனம் வாகனமும் அதுவும் அரசாங்கத்தின் கண்காணிப்பில் தான் அதையும் பெற்றுக் கொடுக்க வேண்டி வரும். அந்த வகையில நாங்கள் பார்க்கின்ற போது இன்றைக்கு இந்த நாட்டில் இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்மார்கள், பிரதி அமைச்சர்மார்கள் யாருமே போலீஸ் பாதுகாப்பு எடுக்கல. இதற்கு முன்பு உங்களுக்கு அது கேபினெட் அமைச்சராக இருந்தால் அவனுக்கு பின்னுக்கால வர்ற போலீஸ் என்ன, ராணுவம் என்ன, எஸ்டிஎஃப் என்ன, என்ன டாம் டூம்னு தான் இன்றைக்கு ஒவ்வொரு பிரதேசத்திற்கும் வந்து கொண்டிருப்பார்கள். அப்ப அப்படியாப்பட்ட ஒரு நிலைமையில இருந்த இந்த அமைச்சர் என்கின்ற நாமத்தை இன்றைக்கு சாதாரண மனிதர்களாக மாற்றி அமைச்சிருக்கோம்.